முதல் மணி அடித்த போதே பள்ளி முதல்வரை பார்க்க வந்திருந்தார் பார்த்தசாரதி. காலை கூட்டம் முடிந்து மாணவர்களுக்கு ஒழுக்கம் பற்றிய நீதி போதனைகளை வழங்கிவிட்டு வந்த பள்ளி முதல்வர் பியூனை கூப்பிட்டு காத்திருக்கும் பார்த்தசாரதியை உள்ளே வரச் சொன்னார். வாங்க உட்காருங்க என்றதும் உட்கார்ந்தார் பார்த்தசாரதி. என்ன விஷயம், சுருக்கமாக சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு என்றார். அவர் பேச்சில் தலைமை திமிர் தென்பட்டது. மற்றவங்க எல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்க மாதிரி. என் பேரன் டிசி வாங்கலாம்னு வந்திருக்கேன் என்றார் பார்த்தசாரதி. அதிர்ந்து போன முதல்வர், ஏன், என்ன பிரச்சனை சொல்லுங்க என்றார். முதலில் இருந்த மிடுக்கும் முறுக்கும் இப்போது இல்லை. ஒரு மாணவன் டிசி வாங்கி வெளியேறுகிறான் என்றால் சும்மாவா? அது அவர் நிர்வாக திறமைக்கு அல்லவா இழுக்கு. பதில் சொல்லாமல் மிடறு விழுங்கினார் பார்த்தசாரதி. சும்மா சொல்லுங்க, எதுனாலும் சரி, குறை களைய வேண்டியது என் வேலை என்றார் முதல்வர். இங்கே என் பேரனுக்கு கெமிஸ்ட்ரி எடுக்கிற ஆசிரியருக்கு ஒரு புத்தகத்தை பப்ளிக் லைப்ரரியிலிருந்து எடுத்து கொடுத்திருக்கிறான் என் பேரன். டியூ அன்னைக்கு புத்தகத்தை திருப்பி கொடுக்க கேட்டபோது அவர் சொல்லியிருக்கிறார், இந்த புக்கை விடுறதுக்கே எனக்கு மனசில்லை, இது தொலைஞ்சிடுச்சுன்னு சொல்லிடு, ஃபைன் கட்டிடேன், ஃபைன் அமௌண்ட்டு வேணா நான் தந்துடுறேன்னாராம். ஒரு நூல் நிலையம் திறக்கப்படும் போது நூறு சிறைச்சாலைகள் மூடப்படுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு நூல் நிலைய புத்தகம் திருடப்பட்டால் எத்தனை சிறைச்சாலைகள் திறக்க வேண்டி வருமோ? யாரையும் நான் குறை சொல்லலை, நாடு அப்படி ஆயிட்டது. என் பேரன் இங்கே படிக்க வேண்டாம்னு நான் முடிவு பண்ணதுக்கு காரணம் அதுதான். வெறும் காலை கூட்ட உபதேசங்களால் மட்டும் கல்ச்சர் உருவாயிடாது. கற்பவன் மட்டுமல்ல, கற்பிப்பவனும் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது கல்ச்சர். எதுக்கு வெட்டி பேச்சு, எனக்கும் வேலை இருக்கு, டிசி ரெடி பண்ணுங்க என்றார் பார்த்தசாரதி.